ஆவணி மாத பலன் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் என்ன சிறப்புன்னா, சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிறப்பாக இருப்பார். சூரியனோடு கேது சிம்ம ராசியில், ரெண்டில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான், மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன். அஞ்சாம் தேதி அன்னைக்கு கடகத்தில் சுக்கிரனும், ஒன்பதாம் தேதி சிம்மத்தில் புதனும், இருபத்தாறாம் தேதி கன்னியில் புதனும், இருபத்தொம்பதாம் துலாத்தில் செவ்வாயும், முப்பதாம் தேதி சிம்மத்தில் சுக்கிரன். இதுதான் உள் மாற்றம். இந்த முப்பது மாதத்தில் ஆவணி மாதத்தில், ஆவணி வந்து ரொம்ப சிறப்பான மாதம். இந்த ஆவணி மாதத்தில் முகூர்த்த நாள் நாலு அஞ்சு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பத்தொம்போது இருபத்தாறு முகூர்த்த நாள். கல்யாணத்துக்கான முகூர்த்த நாள் அது. எல்லா சுபகாரியங்களுக்கான முகூர்த்த நாள் அது. இந்த முகூர்த்த நாளை நம்ம நல்லபடியாக பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதத்தில் கிரகங்கள் ரொம்ப நன்னா இருக்குது. கிரகங்கள் வந்து நன்றாக இருக்கின்ற மாதத்தில் நன்மை அதிகமாகும். பொதுவான பலன். மேஷராசி ரிஷபராசி என்று சொல்கிற மாதிரி பொதுவாக நல்லா இருக்கிறதுனால அவங்க அவங்க தன் சொந்த வீட்டில் சௌகரியமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷ ராசிக்கு கிரகம் பலமாக இருக்குது. கிரகம்ன்றது வந்து நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமானா அவங்க இருக்கிற இடத்த வச்சு தான். அதில் ராசியாதிபதி முக்கியம், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி முக்கியம், பாக்கியஸ்தானாதிபதி முக்கியம். மற்ற கிரகங்கள்லாம் பற்றி கவலை இல்லைன்னு அப்படி சொல்ல, ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்கியஸ்தானம், ராசி ஒன் ஃபைவ் நைன். இந்த ராசியாதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்கார். கூட பாம்பு இருக்குது. சூரியன் பாம்பு பகை. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புத்திரஸ்தானத்தில் பாம்போடு சூரியன் இருக்கிற போது குழந்தைகள் தடையின்றி முன்னேற வழி செய்யவும். குழந்தைகளுக்குள்ள கசப்பை நீக்குங்கள். புத்திரஸ்தானம் அது. சிம்மம் தான் புத்திரஸ்தானம், அஞ்சாம் இடம். அந்த இடத்தில் அந்த இடத்துக்கான சூரியன் ஆட்சி பலம் பெற்று பாம்போடு இருக்கார். பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆண்களாக இருந்தால் மரட்டுத்தன்மை வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
சிம்பிள். படிக்கிறியா ஒழுங்காக படி, வேலைக்கு போகிறியா ஒழுங்காக வேலைக்கு போ. இப்போ மேஷராசிக்கு இதெல்லாம் ஒழுங்காக ஒழுங்கான்னுச்சு அந்த தடையிலேருந்து வெளியில் வரத்துக்கு. ரிஷபராசி. இப்போ ரிஷபராசிக்கு கிரகம் பலம் பொருந்தியதாக இருக்குது. மாத்ரு பிதுர், சூரியன் பிதுர்காரகன், நாலாம் இடம் மாத்ருஸ்தானம். இப்போ ரிஷபராசிக்கு பிதுர்காரகனான சூரியன் மாத்ருஸ்தானத்தில் பாம்போடு இருக்க. தாய் தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை. பண வருமானம் வேறு, சுக்கிரன் நன்னா இருக்கார், குரு நன்னா இருக்கார், இதெல்லாம் நல்லா இருக்கட்டும், சனி பகவான் நல்லா இருக்கார். அந்த ரிஷபராசிக்கு சுகஸ்தானத்தில் சூரியன் கேது. தேவையில்லாத அலைச்சலே வேண்டாம். வேலை விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயம் இல்லாத வெட்டியாக சுற்றக்கூடாது. வேலை விஷயமாக கூட பிளான் பண்ணி போங்க, கரெக்டாக போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து உங்களுக்கு கரெக்டான ரூட்டை கொடுக்கணுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். நான் சரியாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தாயாரையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அனுமாருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. முடிஞ்சால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை உடல் ஊனமான ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுங்க. இந்த மாதத்தில் செய்ய செய்ய உங்களுடைய தலைவலி போயிடும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு கிரகங்கள் ரொம்ப பலம் பொருந்தியாக இருக்கிறது ரொம்ப விசேஷம். ராசிலேயே குரு இருக்கார், சுக்கிரன் இருக்கார். இந்த மூன்றாம் அதிபதி உடன் பிறந்தவர்களுக்கான இடம் சகோதர பாவம்னு பேர். அந்த இடத்துல சூரியனோட கேது இருக்கிறதுனால கண்ணு காது இஎன்டி ப்ராப்ளம் வராத பார்த்துக்கோங்க. தோல் சம்பந்தமான பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. உடன் பிறந்தவர்களோடு கருத்து வேறுபாட வராமல் பார்த்துக்கோங்க. நல்லா படிங்க மாணவர் செல்வங்கள், நல்லா படிங்க, கஷ்டப்பட்டு படிங்க. உழைப்ப படிப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, விளையாடுறது, படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வச்சுக்கோங்க. மூன்றாம் இடத்தில் சூரியன் கேதுவும், நாலாம் இடத்தில் செவ்வாயும், நாலாம் அதிபதி புதன் சத்ரு வீட்டிலும். சத்ரு வீட்டிற்கும் விளையாட்டு போக்கே வேண்டாம். படித்து முடிச்சிங்க, வேலை இருக்கேன், வேலையில் கண்ணுங்க கருத்துமா இருங்க, ரொம்ப நன்னா இருப்பீங்க, கவலைப்பட வேண்டாம். கடகராசி. கடகராசிக்கு தனகுடும்ப ஸ்தானத்தில் தனகுடும்ப ஸ்தானாதிபதியான சூரியன் பவர்ஃபுல்லாக இருக்கார். இந்த ஆவணி மாதமே ரொம்ப நன்னா இருக்கும். வீண் விரயத்தை தவிர்த்துருங்க, அனாவசியமான செலவு வேண்டாம். கடகராசிக்கு தேவையில்லாத செலவு வேண்டாம். தேவையா தேவையில்லையா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும்.
ஸ்மூத் ரன்னிங், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேலையெல்லாம் ரொம்ப நன்னா இருக்கும். வேலையில் பேர் புகழ அடைவீர்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு சௌகரியங்கள் அதிகமாகும். கண் தோல் பிரச்சனை வராமல், கண்ணு சம்மந்தமான பிரச்சனையும் தோல் சம்மந்தமான பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கோங்க. ஸ்கின் அலர்ஜி இருக்கக்கூடாது. அது மாதிரி உடல் உஷ்ணமான உடல் நிலைக்கு போகக்கூடாது. கூலாக வச்சுக்கோங்க உடம்ப, அது ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சிம்ம ராசி, ராசியில் சூரியன், ராசியாதிபதி சூரியன் ராசியில் ஆட்சி பெற்றார். கூட பாம்பு. இந்த பாம்பு இல்லைன்னா பிரச்சனையே இல்லை. ராகு கேது தான் பாம்பு. அப்போ பதினொன்றில் குரு சுக்கிரன் ரொம்ப சூப்பராக இருக்கார். கிரகம் சின்ன சின்னதாக மாறினா கூட பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், உடல் நலத்தில் அதிக அக்கறை. தேவையில்லாத கசப்பை விலை கொடுத்து வாங்கக்கூடாது. சிம்மராசிக்கு சொல்கிறாரு பாருங்க, தேவையில்லாத கசப்பை விலை கொடுத்து வாங்காதீங்க. மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. இந்த ஆவணி மாதத்தில் மட்டும் அந்த கேத்துலேருந்து அவர் சூரியன் நகர்ந்த உடனே ஃப்ரீ ஆகிடுவீங்க. தேக ஆரோக்கியம் முக்கியம். உடல் நலத்தில் அதிக அக்கறை. பரவாயில்லன்னு விட்டுறக்கூடாது. ஏழில் ராகு இருக்குது, அதுதான் ஜாக்கிரதை. படிக்கிற மாணவர்கள் ரொம்ப நல்லா படிங்க, கண்ணும் கருத்துமாக படிங்க. ஜென்மராசியிலேயே சூரியனோடு கேது இருக்கிறபோது விளையாட்டு பாகாக இருந்தால் அந்த அந்த மார்க்கு கோட்டை விட்டுருவோம். கன்னியாராசி, கன்னியாராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. டுவெல்த் ஹவுஸ் பிளானட் இந்த டுவெல்த் ஹவுஸ் கேது பன்னெண்டில் இருக்கிறதால தப்பு இல்லை. சூரியன் கேத்துனால தான் நம்ம ஜாகிரதைன்னு சொல்கிறோமே தவிர மற்றபடி வேறு எந்த கெடுதலுமே இல்லை. கன்னியாராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ராசிலேயே செவ்வாய் போய் உட்காந்துருக்கார். செவ்வாய் உடம்பு வச்சா கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும், மந்தத்தன்மையாக இருக்கக்கூடாது, டல்லாகக்கூடாது. ராத்திரி தூக்கம், ராத்திரி சாப்பாடு கரெக்டாக இருக்கட்டும். ரொம்ப நல்லா இருப்பீங்க. படிக்கிற மாணவர்கள் ரொம்ப நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து ரொம்ப நல்லா ஆகிடுவாங்க. நல்ல வேலை கிடச்சிரும் அவங்களுக்கு, வேலையில் ப்ரமோஷன் கிடச்சிரும். ரொம்ப நல்லா இருப்பாங்க. கன்னியா ராசி கவலைப்பட வேண்டாம். துலா ராசிக்கு பதினொன்றாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் இடத்தில், பதினொன்றாம் இடத்தில் கேது, லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று பலம் பொருந்தியவராக இருக்கார். பதினொன்று ஒன்பதாம் இடத்தில் குரு, ஆறில் சனி பகவான். இந்த சூரியன் கேது கே சூரியன் கேத்துன்னு வச்சு உங்களுக்கு அந்த அந்த இம்சையிலேருந்து வெளில வரத்துக்கு தான் நம்ம ஜாகிரதைன்னு சொல்கிறோம். பதினொன்றாம் இடத்துல சூரியன் இருப்பதும் கேது இருப்பதும் பிரச்சனை இல்லை. சூரியன் கேது இருப்பது தான் பிரச்சனை. பதினொன்றில் கேது இருந்தால் ரொம்ப நல்லது, சனி பகவான் இருந்தால் ரொம்ப நல்லது, ராகு இருந்தால் ரொம்ப நல்லது.
கே சூரியன் கேது இருக்கச்சே தான் ஜாகிரதை. ஒரு டெபாசிட் பண்ணுறீங்க, ஒரு பணத்தை கரெக்டாக பண்ணுங்க. தப்பான லாபத்துக்காக தப்பான டெபாசிட் பண்ணச்சே த மொத்த அசலே போயிடும். யோசித்து பண்ணுங்க, டென்ஷன் இல்லாமல் பண்ணுங்க, அவசரப்படாமல் பண்ணுங்க, சரியாக போயிடும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விருச்சிக ராசி நல்லா இருக்குது. விருச்சிக ராசிக்கு உஷார், வேலையில் உஷார். ராசியாதிபதி லாபஸ்தானத்தில் நல்லா இருக்குன்னா அதான். அப்போது உங்களுக்கு நன்றாக இருக்கின்ற கிரகம் நல்லதை செய்கின்ற பொழுது உஷான்ற கிரகம் உஷார்படுத்துறது. வேலையில் இல்லாதவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. வேலையில் இருப்பவர்கள் பத்தில் செவ்வாய் கேதுவோடு சூரியன் இருக்கின்ற பொழுது ஜாக்கிரதை, வேலையில் ஜாக்கிரதை. வீண் வம்பு வேண்டாம், யாரோடையும் தப்பு தண்டா பண்ணாக்க. சில்லறை வாங்குகிற உத்தியோகத்தில் இருந்தனா சில்லறை வாங்காதீங்க, அவ்வளோதான் நாசுக்கான வார்த்தை. தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு சாதகமான கிரகநிலை. சாதகமான கிரகநிலை இந்த ஆவணி மாதத்தில் பிதுர்காரகனான சூரியன் கேதுவோடு இருக்கார். அது ஒன்று தான் தலைவலி. ஒன்பதாம் இடத்தில் சூரியன் கேது நல்லதில்லை. அவர் சொந்த வீட்டில் இருக்கிறதுனால அப்பா இருந்தாருன்னா அப்பா கிட்ட சுமூகமான உறவு இருக்கட்டும், தேவையில்லாத வாக்குவாதம் வேண்டாம், மனஸ்தாபம் வேண்டாம், ஒற்றுமையாக இருந்தோம். மகர ராசி சூப்பர். இந்த மகர ராசிக்கு ஏன் சூப்பர்ன்றோன்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு அவங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. Eighth house planet in the eighth house. எட்டுக்கு உண்டானவன் எட்டில் இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மறைவு ஸ்தானாதிபதியான சூரியன் மறைவு ஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கூட கேது இருக்கிறதுனால கவனம். சூரியன் பிதுர்காரகன், அப்பாவோட மனக்கசப்பு வேண்டாம், அப்பாவுடைய உடல்நலத்தில் அக்கறை, இதெல்லாம் தான் சிம்பிள் இந்த மாதத்துக்கு. அறிவு ஆற்றல் கொண்ட மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். இந்த முன்னேற்ற வாழ்க்கைக்கு அவர்கள் செல்லுகின்ற பொழுது மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் காப்பாற்றுவார், குரு சுக்கிரன் காப்பாற்றுவார், சந்தோஷ வாழ்க்கைக்கு அழைச்சின்னு போவார். கும்பராசினர்களே, கும்பராசிக்கு ராசியில் ராகுவும் ஏழில் சூரியனோடு கேதுவும். இப்போ கணவன் மனைவி கணவன் மனைவின்னா ஏழாம் இடத்துக்கு போச்சே கணவன் மனைவின்றோம். கணவன் மனைவியோடு ஏன் ஏழாம் இடத்தை கொண்டு போகிறோன்னா அது பேர் கலத்திரஸ்தானம்னு பேர். ஏன்னா இந்த ராசிக்கு சூரியன் சத்ரு.
அங்கே கேது சத்ரு சூரியனுக்கு. மனைவியின் உடல் நலத்தில் அக்கறை, கணவனின் உடல் நலத்தில் அக்கறை, பணம் கொடுக்கல் வாங்கலில் ஜாகிரதை. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு இருக்கார், எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். ஜாகிரதை. அனுமாருக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, அனுமாரை பிரதர்ஷனம் பண்ணுங்க, சங்கடத்திலையும் பிள்ளையார் செய்வீங்க, சரியாக போயிடும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு ரொம்ப நன்னா இருக்குது. ரொம்ப நன்னா இருக்குன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அர்த்தம். செவ்வாய் மாறிட்டார், நன்னா இருக்குது. குரு சுக்கிரன் நன்னா இருக்காங்க. ஆறுக்கு உண்டான சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பது நல்லது. கூட கேது இருப்பது கவனம். உடல் நலத்தில் அதிக அக்கறை, மருந்து மாத்திரை ஒழுங்காக சாப்பிடு. சூரியன் ஸ்பெஷலிஸ்ட்டு, மருந்து மாத்திரை கரெக்டாக சாப்பிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஊசி போடுறியா கரெக்டாக ஊசி போட்டுக்கோங்க. ஹெல்த்துக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கணும் கொடுங்க. ஏன்னா ஆறாம் இடம் சத்ரு ரோகஸ்தானம்னு பேர். யாரிடையும் பகை வேண்டாம், எடுத்து எடுத்து பேசாதீங்க, கோவப்படாதீங்க, சரியாக போயிடும். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் பன்னெண்டு ராசிக்காரர்களும் நன்றாக இருக்கணும்னு பிரார்த்தித்துக்கிறோம்.